நைன்டிஸ் தமிழ் சினிமாவிற்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவுக்கு Vijay, Ajith, Suriya, A R Rahman, Shankar, K S Ravikumar, Simran, Meena, Prabhudeva போன்ற பல திறமை வாய்ந்த கலைஞர்கள் கிடைத்தார்கள். அந்த காலகட்டத்தில் வெளிவந்த படங்களுக்கு இப்போதும் ரசிகர்கள் மத்தியில் மவுசு இருக்கிறது. நைன்டீன் நைன்டிஸ்களில் தான் தமிழ் சினிமாவுக்கு ஏராளமான வெற்றி படங்களும் கிடைத்தன. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றது இந்த காலகட்டம் தான். இதனால் நைன்டிஸ் பிரபலங்கள் மீது ரசிகர்களுக்கு தனி ஈர்ப்பு உண்டு. நைன்டிஸ்களில் கோலோச்சி நடிகர், நடிகைகள் மற்றும் இயக்குநர்கள் ஒன்றாக சங்கமித்த அழகிய தருணம் அரங்கேறி இருக்கிறது. நடிகைகள் மீனா, சங்கவி, சங்கீதா, சிம்ரன், மாளவிகா, ரீமாசென், சிவரஞ்சனி, மகேஸ்வரி, நடிகர்கள் ஸ்ரீகாந்த், பிரபுதேவா, ஜெகபதி பாபு, இயக்குநர்கள் சங்கர், லிங்குசாமி, மோகன் ராஜா, கே எஸ் ரவிக்குமார் ஆகியோர் கோவாவில் நடைபெற்ற நைன்டிஸ் ரீயூனியனில் கலந்து கொண்டனர். அப்போது அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அங்கு படகு சவாரி மேற்கொண்டிருக்கிறார்கள். படகில் பயணித்தபடி அவர்கள் எடுத்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த படகு சவாரியின் போது அனைவரும் மேட்சிங் மேட்சிங் உடை அணிந்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது தங்களது பழைய ஷூட்டிங் நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி படகில் ஜாலியாக ஆடி பாடி வைப் செய்திருக்கிறார்கள். இதில் சங்கவி, சிவரஞ்சனி போன்ற நைன்டிஸ் நடிகைகளை நீண்ட நாட்களுக்கு பின் பார்த்ததாக ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். அதேபோல் கோவாவில் உள்ள நட்சத்திர விடுதியில் இவர்களுக்காக பிரத்யேக பார்ட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் மாடர்ன் உடையில் வந்து கலந்து கொண்ட நாயகிகள் ஆடி பாடி மகிழ்ந்ததோடும் இந்த அழகிய தருணத்தை கொண்டாடும் விதமாக புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.